காட்டையே பயத்தில் நடுங்கவிட்ட ஒரு துணிச்சலான சிங்கத்தின் கதை இது. பல கிலோமீட்டர் நீளம் கொண்ட பயங்கரமான காட்டை ஒரு கண்ணை வைத்து பாதுகாத்து பல சிங்கத்தை கொன்று குவித்த சிங்கத்தின் பெயர்தான் Scarface. 2008ஆம் ஆண்டு கென்யாவின் பிரபலமான மசாய் மாரா தேசிய பூங்காவில் ஒரு சிறிய சிங்கக்குட்டி பிறந்தது. அவன் பிறந்தபோது மற்ற குட்டிகளைப் போலவே மிகவும் சிறியதாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தான். அவனுக்கு மோரான், சீகோ, ஹண்டர் என்ற மூன்று சகோதரர்கள் இருந்தார்கள். குடும்பத்துடன் வளர்ந்த இந்த குட்டிகள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. ஆனால் தாயின் பாதுகாப்பில் ரொம்ப நாள் சிங்கத்தால் இருக்க முடியாது. சில வருடங்களில் அவர்கள் தனியாக வேட்டையாட ஆரம்பிக்க வேண்டும். பொதுவாக சிங்கக்குட்டிகள் வளர்ந்த பிறகு குடும்பத்திலிருந்து துரத்திவிடப்படும். அப்படி துரத்திவிடப்பட்ட இந்த நாலு சகோதரர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டில் வாழப் பழக ஆரம்பித்தது. வேட்டையாடத் தெரியாமல் பல நாட்கள் பசியில் வாடி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன விலங்குகளை வேட்டையாட ஆரம்பித்தனர். ஒரு நாள் ஒரு ஆண் சிங்கத்துடன் உணவிற்காக கடுமையான போர் நடந்தது. அதில் அந்தச் சிங்கம் கொடூரமான நிகத்தை வைத்து Scarface சிங்கத்தின் முகத்தில் ஒரு ஆழமான காயத்தை ஏற்படுத்தியது. சின்ன சிங்கமாக இருந்தும் கண்ணில் பெரிய காயம் ஏற்பட்டும் தைரியமாக கடைசி வரையும் அந்த பெரிய சிங்கத்துடன் Scarface சண்டை போட்டதை பார்த்து மனிதர்கள் மிரண்டு போனன. அந்த நாளிலிருந்து அவனை Scarface என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். அவன் இந்த காயத்தையும் அவன் போராட்டத்தையும் அவன் வாழ்க்கையின் ஒரு அடையாளமாக மாற்றிக்கொண்டு மோசமான காட்டில் அவனின் அடுத்தடுத்த வேட்டையை ஆரம்பித்தான். சிங்கங்கள் வேட்டையாடி சாப்பிட்டால் மட்டும் பத்தாது, காட்டுக்குள் இருக்கும் மத்து சிங்கத்துடன் போராடி அதுக்கென்று ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். அந்த காட்டை ஆண்ட ஒரு பெரிய சிங்க குழுவை தேர்ந்தெடுத்து இந்த நான்கு சகோதரர்களும் சண்டை போட்டு அவர்களை ஜெயிக்க ஆசைப்பட்டன. அப்படி இடத்திற்காக நடக்க இருந்த இந்த சண்டை ஒரு நாள் ஆரம்பித்தது. சக்தி வாய்ந்த நாலு சகோதரர்களும் பெரும் முயற்சிக்கும் பிறகு அந்த குழுவை தோற்கடித்து அந்த இடத்தை விட்டு விரட்டிவிட்டார்கள். ஜெயிச்ச பிறகு காட்டில் இருக்கும் பல வகையான விலங்குகளை சுதந்திரமாக வேட்டையாடி சாப்பிட்டு வந்தன. அந்த காலத்தில் மசாய் மாராவின் மிகப்பெரிய சிங்கக்குழுவில் ஏற்கனவே பல ஆண் சிங்கங்கள் இருந்தன. ஆனால் Scarface, மோரான், சீகோ, ஹண்டர் ஆகிய நான்கு சகோதரர்களும் இணைந்து அனைத்து சிங்கத்தையும் தங்களை பார்த்து பயப்படும் அளவு பெரிய ராஜாவாக மாறினார்கள். இப்படி எல்லா சிங்கங்களும் இவைகளை பார்த்து பயப்பட Scarface மற்ற சிங்கங்களுடன் மோசமாக சண்டை போடுவதே ஒரு முக்கிய காரணம். காட்டை அலறவிடும் சிங்கக்கூட்டமாக இருந்தாலும் இந்த கூட்டத்துக்கு ஒரு தலைமை சிங்கம் தேவைப்பட்டது. இப்போதுதான் மரா நாரோக் பிரைடு என்ற பிரபலமான குழுவின் தலைவராக Scarface உருவானான். கொஞ்சம் கொஞ்சமாக Scarface மிகப்பெரியதாகவும் வலிமையானதாகவும் வளர்ந்தான். அவனது கருந்தாடி மற்ற சிங்கங்களைக் காட்டிலும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் இருந்தது. மற்ற சிங்கங்களை விட Scarface பார்ப்பதற்கு ஆக்ரோஷமாகவும் பயங்கரமாகவும் இருந்ததால் மசாய் மாராவின் சுற்றுலா பயணிகள், புகைப்படக் கலைஞர்கள், வனத்துறையினர் அனைவரும் அவனை பார்த்து போட்டோ எடுக்க ஆரம்பித்ததும் அவன் புகழ் உலகம் முழுவதும் பரவ ஆரம்பித்தது. அவன் ஒருமுறை தோற்கும் வரை எந்தச் சிங்கமும் அவனிடம் சண்டை போடவே பயந்தன. அந்த சிங்கத்தை பற்றி தெரிந்து கொண்ட மக்கள் அதை மசாய் மாராவின் ராஜா என்று அழைக்கத் தொடங்கினர். ஆனால் எந்த ராஜ்யத்திலும் எந்த ஆளுமைக்கும் எப்போதும் எதிரிகள் வரும். அதேபோல Scarface ஆண்ட பிரைட் மீது பல ஆண் சிங்கங்கள் தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. காலங்கள் மாற மாற காட்டை ஆண்ட இந்த 4 பேருக்கும் வயசாக ஆரம்பித்தது. 2016ஆம் ஆண்டு மற்றொரு புதிய ஆண் சிங்க கூட்டம் வந்து அவர்களின் நிலத்தை கைப்பற்ற நினைத்து இவர்களை மோசமாக தாக்க ஆரம்பித்தது. அந்த போரில் மோரான், சீகோ, ஹண்டர் மூவரும் போராட முடியாமல் ஓடிவிட்டனர். ஆனால் Scarface மட்டும் ஓடவில்லை. அவன் தனியாகவே அந்த குழுவை எதிர்த்தான். 6 மணி நேரங்களுக்கும் மேலாக நடந்த யுத்தத்தில் அவன் தனியாகவே எதிரிகளை மிரட்டினான். ஆனால் அந்த போரின் போது அவன் அவனுடைய ஒரு கண் பார்வையை முழுவதுமாக இழந்துவிட்டான். இது அவனை இன்னும் கொடூரமாக காட்டியது. இந்த மோசமான சண்டைக்கு பிறகு எல்லோரும் Scarface முடிந்துவிட்டான் என்று நினைத்தார்கள். ஆனால் அவன் இன்னும் 3 ஆண்டுகள் தனது நிலத்தை இழக்காமல் போராடினான். தனது பழைய சகோதரர்கள் தன்னை விட்டுவிட்டாலும் அவன் அவனது நம்பிக்கையை விட்டுவிடாமல் தனி ஆளாக காட்டை ஆட்சி செய்தான். உலகப் புகழ்பெற்ற இந்த சிங்கத்தின் வாழ்க்கையை மனிதர்கள் கண்காணிக்க ஆரம்பித்தார்கள். சாதாரணமாக ஒரு ஆண் சிங்கம் மோசமான இந்த காட்டில் 12 ஆண்டுகள் வாழ்வதே பெரிய விஷயமாகும். ஆனால் இவன் 14 ஆண்டுகள் கடந்து காட்டில் இருக்கும் பெரிய பெரிய விலங்குகளை தனியாக வேட்டையாடி வாழ்ந்து வந்தான். இப்படி வருடங்கள் கழிந்தது. இறுதியில் வயதாகிவிட்டதால் அவனுடைய உடல் மெலிந்து வேட்டையாட முடியாமல் போனது. மத்த சிங்கத்திடம் இனிமேல் சண்டை போட முடியாது என்று தெரிந்து கொண்டு Scarface பல நாட்கள் பசியில் வாடி காட்டை விட்டு தூரமாக போக ஆரம்பித்தான். தன்னுடைய மரணம் தன்னை நெருங்கியதை புரிந்து கொண்ட Scarface அதை பயப்படாமல் ஏத்துக்கொண்டு தன் கடைசி பயணத்தை ஆரம்பித்தான். இளம் வயதில் பல சிங்கத்தை கதறவிட்ட Scarface தன் இறுதி நாளில் தனியாக இருந்தே கடைசியில் இந்த காட்டை விட்டு பிரிந்தான். இன்னுமே நீங்க பழைய நோட்டு பேனை வச்சு உங்க வரவு செலவு கணக்கு பண்ணி கஷ்டப்படுறீங்க. உங்க பல நாள் கஷ்டத்தை போக்கத்தான் இந்த ஆப்பை பயன்படுத்தி உங்க எல்லா கணக்கு வழக்கையும் ஈஸியாக என்டர் பண்ணி சுலபமாக கணக்கு பார்த்துக்கோங்க. இப்பயே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பணத்தை வீணான செலவுல இருந்து செமியுங்க.